ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்னும் 3 மணி நேரத்தில் யாருக்கும் அவ்வளவு எளிதில் கிடைக்காத மிக பெரிய விஷயம் உனக்கு நடக்க போகின்றது. என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டுமா? இதை முழுமையாக கேள் தங்கமே. நீயே என் மீது நம்பிக்கையை இழந்து கொண்டிருக்கின்றாய். என் மீது கோபம் கொள்ளாதே தங்கமே. நான் அமைதியாக அமர்ந்து அனைத்தையும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன் என்று நீ எண்ணலாமா? நான் பல நேரத்தில் உனக்கு உதவி செய்து இருக்கின்றேன். தெரிந்தோ அல்லது தெரியாமலோ நீயே நல்ல வேளை என் அப்பா என்னை காப்பாற்றி விட்டார் என்று பல தடவை சொல்லி இருக்கின்றாய். உன்னை பல ஆபத்துகளில் இருந்தும் நான் காப்பாற்றி உள்ளேன். ஆனால் நீயோ கேட்டது ஏதாவது ஒன்றாவது தருகிறீர்களா அப்பா? எதுவுமே இது நாள் வரை தந்தது இல்லை என்று சொல்கின்றாய். நான் கேட்ட எதையுமே என் அப்பா எனக்கு கொடுக்கவில்லை என்று அனைத்து பழிகளையும் என் மீது போட்டு விடுகின்றாய். நிச்சயம் நான் உன்னுடன் பேசிக்கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் அது உனக்கு தான் புலப்படவில்லை. நான் உன்னிடம் ஒன்று சொல்கின்றேன், கேள். திடீரென உனக்கு உடல்நிலை சரிவராமல் இருந்தாலும், கஷ்டமாக இருந்தாலும், மன சோர்வு ஏற்பட்டாலும் இது நம் கர்ம வினைதான் காரணம் என்பதை நீ முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும். எது நினைத்தும் எதை பார்த்தும் நீ பயந்து கொண்டிருக்காதே. உன்னுடைய வாழ்க்கையை என்னுடைய கைகளில் நீ ஒப்படைத்து விட்டாய். பின்னால் எதற்காக உனக்குள் இவ்வளவு பயம்? ஒரு நாள் நிச்சயம் மகிழ்ச்சியாக வாழத்தான் போகின்றாய். அதற்கான காலமும் நேரமும் நிச்சயம் கூடி வரும். யாராக இருந்தாலும் எப்பொழுதும் இன்பத்தை மட்டுமே பார்க்க மாட்டார்கள். அதுபோல எப்பொழுதும் துன்பத்தை மட்டுமே பார்க்க மாட்டார்கள். இரண்டும் வாழ்வில் அவ்வப்பொழுது வந்துதான் போகும். கஷ்டப்படுகிறோமே என்று மனம் வருந்தாதே. ஒரு விஷயத்தை நீ அடைய விரும்பினால் பல கஷ்டங்களையும் சோதனைகளையும் கடந்துதான் வர வேண்டும். உன்னுடைய கர்மாக்கள் அனைத்தும் கூடிய விரைவில் முடிவுற உள்ளன. உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீர இருக்கின்றது. நிச்சயமாக நான் சொன்ன அனைத்துமே உன்னுடைய வாழ்க்கையில் பலிக்கத்தான் போகின்றது.
உனக்கான மகிழ்ச்சி, செம்மையான வாழ்க்கை உன்னை தேடி வரப்போகின்றது. காத்து கொண்டிரு தங்கமே. என் குழந்தைக்கு ஒரு பரிசை தரவிருக்கின்றேன். இப்பதிவை கேட்ட 3 மணி நேரத்திற்குள் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கத்தான் போகின்றது. அதை வரவேற்க தயாராக இரு தங்கமே. நீ விரும்பிய அனைத்து நலங்களையும் வளங்களையும் தர நான் முடிவெடுத்து விட்டேன். சுக்குக்கு மிஞ்சிய வைத்தியம் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வம் இல்லை, வேலிருக்க வினையும் இல்லை, மயிலிருக்க பயமும் இல்லை, முருகனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை, மிளகுக்கு மிஞ்சிய மருத்துவமும் இல்லை. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.